Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அநேகருடைய வாழ்க்கையில அநேக நிர்விசாரங்கள், தனிமை, கண்ணீர், வேதனை. என்னுடைய நாட்கள்ல கூட நான் என்னுடைய பெற்றோரை விட்டு நான் தொலைந்து போகிற அந்த நாட்கள்ல தனிமையில நின்று எத்தனையோ நாள் நான் அழுது இருக்கிறேன். எங்கு போவது, எப்படி தூங்குவது, எப்படி சாப்பிடுவது, எங்கு போய் தங்குவது என்று கவலைப்பட்டு ஒரு ஓரத்துல உட்கார்ந்து நான் கண்ணீர் வடித்திருக்கிற எத்தனையோ நாட்கள் உண்டு. நான் படுத்த இடமெல்லாம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? யாருமே இல்லாத ஒரு வீடா பார்த்து அந்த இடத்துல அந்த வீடு பாதியில கட்டப்பட்டு விட்டப்பட்டிருக்கும். பல வருஷங்கள் அப்படியே இருக்கும். அதுல யாருமே போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட இடத்துல போய் நான் பெண்ணா இருக்கிறதுனால கற்பை பாதுகாக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அதுக்குள்ளெல்லாம் நான் போய் படுத்து தூங்கி இருக்கிறேன். எத்தனையோ நாள் அந்த இருட்டா இருக்கும், அங்க தனிமையா இருக்கும். நான் சின்ன வயசுங்கிறதுனால இருட்டை பார்த்தா பயமா இருக்கும். எங்க பாம்பு வந்துருமோ, யாராவது வந்து நம்மளை எதாவது பண்ணிடுவாங்களோன்ற அந்த பயத்துல, எங்க பேய் வந்துருமோங்கிற பயத்துல கண்ணை திறந்துக்கிட்டே இருப்பேன். இரவெல்லாம் தூங்க மாட்டேன். ஆனா நான் படுத்து ஒரு கல் மாதிரி அசையாம இருப்பேன். அப்படிப்பட்ட நாட்கள் உண்டு. நாய் கூட சாப்பிடும், எனக்கு சாப்பாடு இல்லையே, நான் பட்னியா இருக்கிறேனே, நாள் கணக்கா கிடக்கிறேனே என்று ஏங்கின நாட்கள் உண்டு. எத்தனையோ நாள் ரோடு ரோடா நடந்த நாட்கள் உண்டு. வேதனையோடு கண்ணீரோடு திரிந்த நாட்கள் உண்டு. யாராவது என்னை துரத்துகிறார்கள் என்று தெரிந்தாலே ஓடி போய் அந்த ஹோட்டலுங்களை சாப்பாடு வடிக்கிறதுக்காக வைத்திருப்பாங்க கூடைங்க. அந்த கூடைக்குள்ள தன்னை ஒளித்து கொண்டு எத்தனையோ நாள் நான் இருந்திருக்கிறேன். எத்தனையோ பேருடைய திண்ணைகள்ல இரவு நேரத்துல போய் படுத்து தூங்கி இருக்கிறேன். பகலெல்லாம் அங்கேயும் இங்கேயும் நான் அலைந்து திரிவேன். எப்படியாகிலும் நம்ம பேரண்ட்ஸை கண்டுபிடிச்சிட மாட்டோமா, திரும்பி நம்மளை தேடி வந்துட மாட்டாங்களா, எந்த பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு போனாங்களோ அதே இடத்துல திரும்பி வந்து தேடினா என்ன பண்றதுன்னு போய் நின்று காத்து காத்து பார்ப்பேன். தேவ பிள்ளைகளே, மனுஷருங்க நம்மளை கைவிடலாம், பெற்றோர் கைவிடலாம், உறவினர்கள் கைவிடலாம், நம்ம நண்பர்கள் கைவிடலாம், எல்லாரும் நம்மளை கைவிடலாம். ஆனா தேவன் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமா இருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு, நான் திக்கற்று போய் தாங்க இருந்தேன். எந்த ஒரு உறவும் என் பக்கத்துல இல்லை. குளிக்கல, சாப்பிடல, தூங்கல, நிம்மதியில, சமாதானம் இல்லை. என் வாழ்க்கைய வெறுத்து போன நாட்கள். ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிடாம இருந்திருக்கிறேன் நான். பத்து நாள் அது போல நான் இருந்திருக்கிறேன். தெரு குழாய்கள்ல தண்ணீரை குடித்து விட்டு உட்கார்ந்து ஓ என்று அழுது இருக்கிறேன். எத்தனையோ கல்யாண மண்டபங்கள் கிட்ட போயிட்டு நின்று நாய்ங்க சாப்பிட்றத பார்த்து இந்த நாய்ங்க கூட சாப்பிடுது, எனக்கு அந்த சாப்பாடு கூட இல்லையே என்று அழுது இருக்கிறேன், ஏங்கி இருக்கிறேன்.
என் பெற்றோர் ஏன் என்னை விட்டு போனாங்க? தெரிந்து விட்டு போனாங்களா, தெரியாம விட்டு போனாங்களா? எதனால எனக்கு இந்த பிரச்சனை? நான் ஏன் இப்படி தனிமையில இருக்கிறேன்? நான் பெண்ணாச்சு, நான் பையனா இருந்தா கூட பரவாயில்லையே, எங்கேயாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கலாம். எத்தனையோ வாட்டி சில வேளைகள்ல என்னை யாரோ துரத்துவது போல தோன்றினால் பிச்சைக்காரங்க தூங்குற இடத்துல கூட போய் நான் படுத்து இருக்கிறேன். பல இன்னல்கள், பல அவமானங்கள், பல நிந்தைகளை என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறேன். கர்த்தர் மட்டும் என்னை தேடி வராம இருந்திருந்தா இன்றைக்கு நான் ஜீவனோடு உங்களுக்கு முன்பாக நின்று இருக்க முடியாது. என்னை தேடி யாருமே வரல. என்னை தகப்பன் இறந்து போயிட்டாரு, என் தாய் என்னை தேடி வரல, என் சகோதர சகோதரிகள் என்னை தேடி வரல, என் உறவினர்கள் என்னை தேடி வரல, யாரும் என்னை தேடுவதற்கு ஆட்கள் கிடையாது. எங்கு போவது என்று எனக்கும் தெரியாது. போட்ட துணியோட கையில ஒரு ரூபா கூட பைசா இல்லாம திக்கற்ற நிலைமையில நான் நின்று இருக்கிறேன். கர்த்தர் தாங்க என்னை தேடி வந்தாரு. இங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அந்நியன் மேல அன் அன்பு வைத்து அவர்களுக்கு அன்ன வஸ்திரம் கொடுத்தாராம். அவர் மட்டும் இல்லைன்னா நான் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கவும் முடியாது, சாப்பிட்டிருக்கவும் முடியாது, எனக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிருக்கவும் முடியாது, இன்றைக்கு தேவனுக்கு முன்பாக சாட்சியா நிறுத்திருக்கவும் முடியாது. தேவ பிள்ளைகளை, தனிமையில இருக்கிறீங்களா? உங்களை தேடி கர்த்தர் வருகிறார். நீங்க எங்கேயாவது ஒரு சபை இருந்துச்சுன்னா அங்க போய் உங்க எல்லா பிரச்சனைகளையும் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளே என் தேவனாகிய கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. என்னை போல யாரெல்லாம் வேதனைகளை அனுபவிக்கிறார்களோ, துன்பங்களை அனுபவிக்கிறார்களோ, தனிமையில எந்த ஒரு சொந்த பந்தங்களும் இல்லாம திக்கற்ற நிலைமையில இருக்கிறார்களோ, அவங்கள கண்ணோக்கி பாரும், ஆறுதலை தாரும், சமாதானத்தை தாரும், ரட்சித்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.